பிரதமர் மோடி வரும் பதினோராம் தேதி புதுச்சேரி வருகை. தேசிய ஜனநாயக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். Tamil Nadu ரயில்வே திட்டத்திற்கு ஏழாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். திருவனந்தபுரம் நாகர்கோயில் இடையே எழுபத்தோரு கிலோமீட்டர் ரயில் பாதைக்கான அளவீடு செய்யும் பணி நடைபெற்று வருவதாகவும் பேட்டி. India வின் பெரும் பகுதிகளை சீனா ஆக்கிரமித்து விட்டதாக மக்களவையில் ராகுல் காந்தி புகார். ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளும் கட்சி எம்பிக்கள் முழக்கம்.
L O P only started. No, no, he is not yielding. He is not yielding. Sir, sir, this is not, he is not yielding. L O P is not yielding. He is on the foot. Defense minister cannot involve. How about you? No.
சீன ஆக்கிரமிப்பு குறித்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலைத்தான் கூறியதாக ராகுல் காந்தி விளக்கம். தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்பு குறித்து ராகுல் காந்தி பேச முயன்ற நிலையில் பாஜக எம்பிக்கள் அமளி.
वाला था, मगर उसका जवाब देने के लिए मैंने ये निकाली किताब। अब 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 ये हंड्रेड परसेंट ऑथेंटिकेटेड है, ये नारावाने जी का मेमोयर है।
விதிமுறைகளுக்கு உட்பட்டு ராகுல் காந்தி பேசவில்லை என்றால் அடுத்த உறுப்பினரை பேச அழைக்க நேரிடும். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா எச்சரிக்கை. துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக அரசின் தேடுதல் குழுவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி எதிர்ப்பு. யுஜிசி பிரதிநிதியை குழுவில் இணைக்க வேண்டும் என கருத்து. மாமல்லபுரத்தில் உலகளாவிய சுற்றுலா மாநாட்டை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர். பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதல்வர் முன்னிலையில் கையெழுத்தாகின. மாமல்லபுரத்தில் நூறு கோடி ரூபாயில் சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும். முதலமைச்சர் அறிவிப்பு. Tamil Nadu திமுக ஆட்சியில் மட்டும் வளர்ச்சி அடையவில்லை, அதிமுக ஆட்சியிலும் வளர்ச்சியை கண்டுள்ளது. மாநிலங்களவையில் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை பேச்சு. திமுகவை வீழ்த்த தவெகவால் தான் முடியும். மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் சூளுரை. விசில் சத்தத்தில் தீய சக்தியும் ஊழல் சக்தியும் தெறித்து ஓடும். எத்தனை என்ஜின் வந்தாலும் டாப் என்ஜின் தவெக தான் வெற்றி பெறும் என விஜய் சூளுரை.
அத்தனை இலக்குகளையும் அர்ப்பணிப்புடன் வெல்லும் சாமானிய மக்களுக்கான அதிகார அரசியலின் வெற்றி போர் தவெக. தவெக மூன்றாம் ஆண்டு விழாவையொட்டி தொண்டர்களுக்கு விஜய் கடிதம். வன்னியர் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டதால் வேலை கிடைக்காத இளைஞர் தற்கொலை செய்து கொண்டதற்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம். பட்டதாரிகளின் சாபம் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தும் என காட்டம். தமிழகத்தில் சொத்து வரியில் இருந்து எல்லா வரிகளையும் உயர்த்தி மக்களை பாடுபடுத்திவிட்டது திமுக அரசு. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். தென்பெண்ணையாறு நதிநீர் பங்கீடு விவகாரத்தில் ஒரு மாதத்திற்குள் தீர்ப்பாயம் அமைக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. திருப்பரங்குன்றம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மன்னிப்பு கோரினார் மதுரை ஆட்சியர் பிரவீன்குமார். அசாதாரணமான சூழல் நிலவியதாலேயே நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக ஆட்சியர் விளக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை நாளை மீண்டும் விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். விஜயிடம் சிபிஐ விசாரணை நடத்திய நிலையில் நாளை விசாரணை. தங்கம் விலை சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிவு. நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளி விலையும் தொடர்ந்து வீழ்ச்சி. கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை. பருத்தி இறக்குமதி வரி விலக்கு ரத்தான நிலையில் ஆயத்த ஆடை உற்பத்தி மூலப்பொருளான நூல் விலை கிலோவிற்கு ஏழு ரூபாய் உயர்வு. பருத்தி விலை அதிகமானதால் நூல் விலை இனி வரும் நாட்களில் கணிசமாக உயர வாய்ப்பு. குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அமிர்த தோட்டத்தை நாளை முதல் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை பொதுமக்கள் பார்வையிட அனுமதி. முன்பதிவு அடிப்படையில் தோட்டத்தை பார்வையிடலாம் என குடியரசுத் தலைவர் மாளிகை செயலகம் அறிவிப்பு. டெல்லியில் கடும் பனி மூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி. மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் பனி மூட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நிரந்தர பணி கோரி டாஸ்மாக் ஊழியர்கள் Chennai யில் இரண்டாம் நாளாக போராட்டம். நூற்றுக்கும் மேற்பட்டோரை கைது செய்த காவல்துறை. பாலஸ்தீனம் தனி நாடாக உருவாக்க India ஆதரவு. அரபு நாடுகளுடன் பிரதமர் மோடி நடத்திய கூட்டத்தில் முடிவு.
பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் போராட்டங்கள் தீவிரம். பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் இரண்டு நாட்கள் நூற்று நாற்பத்தைந்து பேர் பலியானதாக தகவல். வங்கதேச தேர்தலில் சர்வதேச பார்வையாளராக பங்கேற்க இந்தியாவிற்கு அந்த நாட்டு அரசு அழைப்பு. India தரப்பில் இதுவரை எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை எனவும் தகவல். ஈரானுக்கு பதிலாக வெனிசுலாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்ய India ஒப்புதல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. பொருளாதார பலத்தில் அமெரிக்காவை India மற்றும் சீனா முந்துகிறது. தொழிலதிபர் எலான் மஸ்க் தகவல். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவுடனான போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அறிவிப்பு. வங்கதேச அணிக்கு ஆதரவு தெரிவித்து முடிவு.